சினிமாவுல என்னதான் வில்லனா இருந்தாலும் கரடு முரடான கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருந்தாலும் கூட நிஜ வாழ்க்கையில daniel balaji மற்றவர்களுக்கு ரொம்பவே உதவி செய்யக்கூடியவரா இருந்திருக்காரு. அந்த வகையில இப்போ இறந்தும் கூட மற்றவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்துட்டு போயிருக்காரு daniel balaji. தமிழ் சினிமாவில தன்னோட தனித்துவமான நடிப்பு மூலமா ரசிகர்கள் மனசுல நீங்காத இடம் பிடிச்சவர் daniel balaji. சீரியல்ல அறிமுகமான இவரு அதுக்கப்புறமா பல திரைப்படங்கள்ல அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தி இருக்காரு. குறிப்பா காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், வடசென்னை உள்ளிட்ட படங்கள்ல அவரோட நடிப்பை இன்னைக்கு அளவும் பலரும் புகழ்ந்து பேசி வந்துட்டு இருக்காங்க. இது தவிர பைரவா படத்திலும் அவரு பட்டைய கிளப்பியிருப்பாரு. இப்படி தமிழ் சினிமாவுல முக்கிய நடிகரா வலம் வந்த daniel balajiக்கு பாத்தீங்கன்னா நேற்று இரவு திருவான்மியூர்ல வச்சு அவரோட இல்லத்துல திடீரென நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து கொட்டிவாக்கத்துல இருக்கிற தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைச்சிட்டு போயிருக்காங்க. இருந்தும் அவரோட உயிரை காப்பாற்ற முடியல. இதை தொடர்ந்து புரசை வாக்கத்துல இருக்கிற அவரோட பூர்வீக வீட்டுல அவரோட உடல் வைக்கப்பட்டிருக்கு. அங்க போன மருத்துவர்கள் பாத்தீங்கன்னா அவரோட கண்களை தானமா இப்ப பெற்றிருக்காங்க. சினிமாவில என்னதான் வில்லன் நடிகரா இருந்தா கூட உயிரிழந்த பிறகும் தன்னோட கண்களை தானமா கொடுத்து மற்றவர்களுக்கு பார்வையை தந்துட்டு போயிருக்காரு daniel balaji.